வாடா வாய் அப்பாடா வாய் வா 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 வாய்
ஓ ஓ ஓ ஓ
அம்மால வாடியே, உம்மால வா சப்ப, உம்மால சப்ப.
தாய் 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 ஆ ஆ
அடிய போடிய பச்சை நான் விழுந்தவழி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி.
அடிய போடிய பச்சை நான் விழுந்தவழி போட்டுக்கு நான் மடி.
அடிய பொண்ணே கிட்ட வாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
சிலுக்கு சுமிதாவா சிலுக்கு.
விடாத விடாத விடாத. ஐ ஐ ஐ
ஏய் வா வா,
ஐ ஐ
ஏய் வா, ஏய் சப்பா வா,
ஏய் ஐயரா, நீ ஆம்பளையாடா? ஐயரா
ஏய் சப்பா வா, ஏய் வண்டி வா.
ஐ ஐ
ஐயரா ஐயர் வரேன். நீ ஆம்பளையா? நீ ஆம்பளைடா? நீ ஆம்பளையா? ஆம்பளையா?
இரு, நீ கேட்ட பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது.
நான் தொட்டு பாரு.
ஆ ஆம்பளை தான்.
என்ன வடாங்க வடாங்க வாடா டேய் வாடா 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 வாடா.
என்னடா
ஐயோ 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 ஐயோ
வடவடா வடவடா தர
ஐயோ ஐயோ ஐயோ. இப்படிப்பட்ட பேர் அழகியை சத்தியமா இது பண்ண நான் பார்த்ததே கிடையாது.
நான் பாத்துக்கிறேங்க.
எங்க பார்த்தா? என்ன கதை? எங்க பார்த்தா? ஏய் நான் எப்படி? அவன் யாரு? எந்த நாடு? அவன் பேர் என்ன? என்னை பத்தி விளக்கமா சொல்லி எனக்கு பதிய வேண்டாம், எனக்கு பதிய வேண்டாம்.
ஆமா, ஏன்னா அவ பணம் ஓட நான் படிய வைக்கிறேன். யாருன்னா வீட்டுக்கு வாரி போட்டோம் உட்காந்து கேட்டுக்கு வரேன்.
முடியல முடியல முடியல. கை கால்ல முறுக்கு ஏத்துறா ஏத்து.
இந்த மாதிரி இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா?
சிக்கண்டா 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 முடியலடா.
ஏய் சப்ப வா வாடியே அம்மாடா வா.
ஏய்
சப்ப சப்ப.
ஐயோ எனக்கு பழக்கம் கிடையாதுடா.
ஏய், இந்த அழகான மலர் வன தோட்டத்தில் பூத்து குலுங்கும் மலர் போல் காட்சி. என்ன கேட்க கை வைக்க வேணாங்களா?
பழகுதுடா.
போன் நம்பர் எங்கன்னா மாத்தி போட்டுட்டியா?
அச்சடா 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 அச்சடா.
எப்படியா பையன் தாலியா அறக்கும்
முடியலடா முடியலடா.
எடுத்து ஒன்னியவா
இல்ல
இப்ப தானடா பேசியிருக்காரு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
வட்டி எதிர்மொழி ஏறிக்குது வர. ஏய் வா, உம்மால ஊ சொல்றியா பாப்பா? ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மால உம்மால ஊ சொல்றியா பாப்பா? ஊ. ஏய் ஏய் ஏய், யார் யாச்சா உன்னை? ஏன் சும்மா ஊமி ஊம்பி ஆயிர?
ஏய் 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 ஏய்,
தூக்கி போட்டு நக்கி போடுவேன் என் மவளை.
நரிக்கிறவன் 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 யாரு?
யாருன்னு பார்த்த தாலி அறுத்த பசங்க நாங்க.
ஏய் ஏய் ஏய்,
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் தெரியுமா?
ஐயோ,
இன்னும் ஒரு வாரத்துல ஆள் வராது இட்டு போறதுக்கு எங்களை.
எங்க எந்த கம்பெனிடா?
சர்வ
மழை ஒரு செல்லியம்மன் கம்பெனி எங்க?
அந்த கம்பெனி ஓனர் கூட யாரு எனக்கு தெரியாதுடா.
சர்வ சக்திடா, சர்வ சக்தி.
ஏன் அங்க போறேன்?
ஏய் முடியாது, வர முடியாது.
மெத்தர
என்னடா
ஏய்
மச்சான் மச்சான்
யாருடா? ஐயோ பயமா.
ஏய், இரா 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 இரா.
எப்படியா பையன் அவன் தான் அவன் தான்.
ஏய் நீ வரலன்னு வச்சுக்க, ஆள் ரெடி ஆகுது மின்னல ஏறி கூட்டு போடும்.
எனக்கு தான் உனக்கு குழப்பம் கிடைக்குது. வா இங்க.
பெட்டிக்கார் மாமா வந்திருக்கிறாங்க, மருதங்க மாமா சின்ன மாமா வந்திருக்கிறாங்க. மாமா மின்னல்.
என்ன
ஏய், எங்களிடத்திலே அகப்பட்டவர்கள் கோவலன்
ஆமா, யார் நீ? யாரா நீ?
வந்தவாசி ஆறு இந்த வந்தவாசினி.
யாரா நீ?
ஏய், எங்களை யார் என்று கேட்கிறாய போட்டு. நல்லா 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 இரு, வராம இருக்குது இரு. சொம்பு சொம்பு ஒண்ணு எத்தாடா எத்தா கோமியம் வராம இருக்குது. ஓட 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 வாடா வாடே சீன்றா ஓடடா.
ஏய்
எங்க சீன்றதுன்னு கிடையாது.
முடியலடா, முடியல முடியல.
உன்னாலே மூடு அவுட் ஆகுதுடா.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
அலறாதே அண்ணமி. ஏய் எதுக்கு அழறா? ஏய் அழகு சின்னமி.
எனக்கு பயமா.
ஏய் மாடு லோடுக்கு நிக்குதுமா? கையே போடக்கூடாதா?
கைப்படாத ரோஜாடா.
கை மட்டும் படக்கூடாது, எதுவும் பண்ணலாம்.
நடையா இது நடையா?
ஏய் கை தொடாத பேச எது வந்தாலும்
போன் பண்ண அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடுறியாம, பேட்டிக்கு வந்து நின்னுறியாம.
எங்கடா? நாடகத்துக்கு தானே போறேன்.
நாலு மணிக்கா வர சொன்னாங்க உனக்கு பேட்டிக்கு.
ஆமா, பஸ்ல போவேன். நான் டூ ஹவர் டிராவல்ஸ்.
ஊருப்பட்ட நம்பர் வாங்குறியாம நேத்துக்கு.
தாம்பளம் வாங்குறது.
தாம்பளம் வாங்குறதுக்கா?
ஆமா, நான் வாங்கிதே இப்ப நைட் ஆறேன். என்னடா?
வாழைப்பழம் தராங்க, வெத்தலை தாம்பளம் கொடுக்குறாங்க.
ம் ஆமா ஆமாடா. ஆமா.
பரவாயில்ல, குழந்தை விட்டுனா நம்ம தாம்பளம் வாங்கி. ஏய், விளையாட்டு வினையாக முடிந்து விடும். வாடி தங்கம்.
நோ டச்.
ஏய், அதிங்காத்தா செவிலியா முண்டை, உம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
என்னால முடியாது.
ஏய் ஏய்
உம்மால நாங்க கெஞ்சுற, நீ மிஞ்சுற. ஒன்னே ஒன்னு கிஸ் மீ. உம்மால ஒரு டச் மீ. வா படு, வா படுமா, வாமா வா படு வா. மாமா டென்ஷன் பார்த்தாத, அது மாதிரிலாம் பார்க்காத. வா படு படு வா. யாராவது சத்தியமா கோழி சூத்து மாதிரியே இருக்குது.
ஆமா, நீ யாருன்னு தெரியல, அது மட்டும் கிடைக்காது.
ஏய்,
ஒரு தன்னை தருவில போங்க பெடுத்துட்டு வந்து இப்படி தவறதான் பேசுவீங்களா?
தன்னந்தனிமை தன்னந்தனிமை.
ஆமா,
ஏய்,
தாயாகவும் தங்கையாகவும் தமக நடக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தவறா பேசலாமா? பேசலாமாடா?
தன்னந்தனி காட்டுக்குள்ள தோட்டிதாம கூட்டுக்குள்ள.
ஐயோ,
தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம கூட்டுக்குள்ளி.
ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ள தோட்டிதாம
ஏய் ஏய்
அத்தை
ஆமா, அவளை பக்குவமா பேசி படிதான் சொன்னேன். என்ன நீ எகுறா? என்னடா
அடக்க நினைக்கிறேன், முடியவில்லை.
இதுக்கே மூச்சு வாங்குதே, ஒண்ணு மத்ததான் என்ன செய்ய போற நீ?
அதெல்லாம் நீ தான் இரு.
நீ யாருடா?
ஏய், எங்களை யார் என்று கேட்கிறாயே?
நீ அடைந்து பேசுறது பயமா இருக்கும்னு பார்த்தாதான்
பயப்படாத அண்ணனி, முதல்ல பயமா தான் இருக்கும்.
என்ன சொல்லணும் சொல்லுடா.
போ போ சரியா போயிடும். மேடம்
அலமாரி
மேடம்
பெரிய தாவரம் தாண்டா இருக்கு.
வசதியா இருந்தா போலாம்.
ஆ, பிடிக்காது.
ஹலோ மேடம், உம்மால உன் பயிர் என்ன கேட்டுக்கிடா ஒன்பது.
என்னடா? ஐயாறு ஐம்பது
நானா ஒன்பது
அவரு அவரு லிஸ்ட்ல சேர்த்துருக்கடி.
நானாச்சே? ஏய் ஏய், எந்த லிஸ்டா?
ஐநூத்தி ஒண்ணு கொடு காலையில.
நீ நாலு மணிக்கு வரனா அவன் மூணு மணிக்கே வரான். நம்ம அந்த வேன்ல மட்டும் ஒன்பது மணிக்கு காலை வைக்கிறான்.
வந்தவன் ஸ்கோப்புல தட்டி போறான்.
ஏய், உம்மால உன் பேர் என்ன?
என்னுடைய பேரா? நீங்க அடிக்க மாட்டீங்களே, எனக்கு பயமா இருக்குங்க.
அடிக்க
ஆனா உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தெரியுது.
பாவி
உன்னை பார்த்தா கூட எனக்கு கூட அது மட்டும் இருக்குது.
சி ஆமா, என்னுடைய பெயரா? என்னுடைய பெயர் தான் மலர்விழி.
மறுபடி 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 மறுபடி
ஐயா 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 பையா,
மறுபடி கண்ணு நீ முடியலடா. டேய் பேரை கேட்டோட என்னால முடியலடா. டேய் நான் பாத்துக்கிறேன் போ, நான் பாத்துக்கிறேன் போ.
வேலை கிடையாதா உனக்கு? என்ன தெரியும் சின்ன?
நான் நான் பாத்துக்கிறேன் போடா.
ஐயோ, இதெல்லாம் பார்த்தா பயந்துருவிடா, அழுகி போடுவேன்.
யாரு நானு?
ஏ தெல்லார் பஸ்டால குறிக்காட்சி உதவாங்க.
ஏய் ஏய் ஏய்
நான் வந்துடாத மச்சான்.
ஏண்டா
ஐ கொரக்கோட்டை பஸ் வருது, கொரக்கோட்டை பஸ் வருது.
மறுபடி என்ன அழகு, என்ன வசீகரமான முகம்! இப்படிப்பட்ட பேர் அழகியை சத்தியமா இது நான் பார்த்ததே கிடையாது. நீ பெண்ணானோ அல்லது செய்து வைத்த சிலைதானோ எனக்காகவே படைத்து என் கண்ணு காட்சி தர தந்திருக்கின்றான். கட்டி ஓடி வா அத்தான், என்னை கட்டி எடுத்து ஒரே
ஆமா,
ஆளை பார்த்தா நான் முரணா தான் இருப்பேன். ஆனா அந்த விஷயத்துல நான் குழந்தை.
இங்க பாருங்க, நான் அப்படியாப்பட்ட பெண் கிடையாது.
வா.
நான் அரண்மனைக்கு போகணும்.
ஓ,
என்னை விட்டுடு.
அதுக்கு தான் வந்திருக்கிறேன், விடுறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
விடுறதுக்கா? முடியாது, போயிட்டு வரேங்க.
கண்ணே வேண்டாம் என்று சொல்லாதே. இதனால் வரையிலும் எந்த ஒரு பெண் உன்னை பார்த்ததே கிடையாது.
Tea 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 tea.
எப்போது உன்னை பார்த்தேனோ அப்போதே நீதான் இதய ராணி என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டு உன்னுடைய முகத்தை பார்த்தா எனக்கு முகத்தையும் ஊட்டுகிறது. உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது. உனது பார்வையோ வா பார்க்கிற நேரம் ஆகுமா?
முடியாது, முடியாது, போயா,
செத்த வீந்து ஏந்திர போறேன், உன்னை அள்ளிக்கிறா போட போறேன். வா, ஏன் முடியல?
முடியாதுங்க.
வா. வாழ்வில் ஒரு நாள் திருநாள்
வாழ்வின் ஒரு நாளோ திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் தருகின்ற திருநாள். உன்னை பார்க்க பார்க்க துவங்காதோ, உந்தன் பருவமேனி திகட்டாதோ.
வாழ்வின் ஒரு நாளோ திருநாள், வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
பாவை முன்னேறி விருந்து பசி அடங்க தருவாயோ மருந்து.
பாவை உன்மேனி விருந்து, பசி அடங்க தருவாய மருந்து.
பாவை உன்னேனி விருந்து பசி அடங்க தருவாயோ மருந்து.
உன்னை பார்க்க பார்க்க சுமைக்காதோ, உந்த பருவம் ஏறி திகட்டாதோ.
பார்க்க பார்க்க சுவைக்காது, பருவம் கண்டு திகைக்காது.
உன்னை பார்க்க பார்க்க சுமைக்காதோ, உந்த பருவம் கண்டு திகட்டாதோ. இந்த பகலும் இரவாக மாறும், காமம் காதல் கடல் தேடி ஓடும்.
வாழ்வின் ஒரு நாளோ திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
காமம் கடை கண்ணில் பாயும், அதை கண்டு சுவைத்ததுக்கு யாரோ.
காமம் கணை கண்ணில் பாயும், அதை கண்டு கண்கள் துவையேறும்.
காமம் கடை கண்ணில் பாயும், அதை கண்டு சுவை கண்டதாரோ. அந்த காணல் நீர் போன்ற காமம் அதை காண ஆளில்லை யாரோ.
காணல் நீர் போன்ற காமம் கரை கண்டால் இல்லை யாரும்.
அந்த காமம் நீர் போன்ற காமம் அதை கண்ட ஆளில்லை யாரோ. இந்த இரவு பகலாக மாறும், காமம் காதல் கடல் தேடி ஓடும்.
வாழ்வின் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா போயா.
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ நாய் மாட்டிக்கின்னு இருக்கிற மாதிரி இருக்கிறாய.
ஆஹா கண்ணே, சத்தியமா சீக்கிரத்துல படிவான்னு நான் எதிர்பார்க்கல. ஆஹா ஆஹா, என்ன அழகு, என்ன வசீகரமான முகம், தக்காளி பழம் போல தல தலன்னு இருக்கிறாளே.
ஐயோ ஐயோ நசுக்கதுரா பாடு.
முடியல வா வா, ரெண்டு பேரும் கொட்டா பண்ணிட்டு போலாம் வா.
என்னப்பா? ஐயோ போய் என்ன பண்ணலாம்?
வா, ரெண்டு பேரும் இது பண்ணலாம் வா.
இது பண்ண ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
வா, நேரம் ஆகுது வா.
மாமா மாமா மாமா, I love you.
ஏ முடியல வாடியே. ஆஹா ஆஹா ஆஹா, ஏமா
எம்மா பைத்தியக்காரன் ஆயிட்டா எம்மா.
கண்ணே போகாத வாடி, என்னால முடியல வாடி வாடி.
மாமா
உனக்காக சத்தியமா இந்த பாஞ்சலியே உயிரை விட்டாலும் விடுவேன்.
செத்துடுறா பாடு நீ.
ஏ முடியல வாடி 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 வாடி.
மாமா அழகாய் மாமா ஜிம் பாடியா இது சிக்ஸ் பேக்லாம் தெரியுது.
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம் வாடி. ஏ வாடி வாடி, ஒரே ஒரு முத்தம். வாடி, முடியல முடியல முடியல.
இருடா தேவடியா போய் ஆள்
வா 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 வா.
ஏன் மாமா பேண்ட் மேல சட்டி போட்டுங்கிற
அது அந்த காலத்திலேயே போட்டாங்க. நானாடா போறேன்.
என்ன வாடை போடுன்ற போட்டு. மாமா மாமா மாமா, நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து
ஏமா ஏமா ஏமா, ஐயோ அந்த நல்ல நேரத்தை தானே எதிர்பார்த்துருக்கிறேன்.
ராகு காலமா தான் இருக்கும் மாமா.
அது பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோடு நான் ஒண்ணு சேரணும். நாம் இருவருக்கும் அழகான ஒரு ஆண் சிங்கம் பிறக்கணும்.
மாமா
இன்னைக்கே ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கே குழந்தை போறது, இன்னைக்கே கல்யாணம் பண்ணணும்.
உனக்கு எனக்கும் நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட இல்லடா.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லவே கூடாது.
அம்மா முன்னோடு வான் பழுகுது அம்மா நம்மள.
வா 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 வா.
கடவுளே
ஆ ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, தக்காளி பழம் போல தலை தலைன்னு இருக்கிறாளே.
கடவுளே, பொரோட்டாக்கு மாவு பேசிறாண்டி அம்மா, என்ன உயிரா வைப்பானோ.
கண்ணே வா வா வா, முடியல வாடியா.
ஐயோ மாமா மாமா, உன்னை பார்த்த பிறகு எந்தும் கிளம்பி விட்டது.
ஏமா ஏமா பார்த்த விடாது. வா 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 வா.
நான் நல்லா நினைச்சு பாரு, உனக்கும் கல்யாணம் ஆகுது, இது மாதிரி வீட்டுல போய் பண்ணி நான் நினைச்சு பாரு. மாமா இந்த ஆர்வம் தான் எனக்கு பிடித்திருக்கிறது.
ஏமா ஆ பிடிச்சிருக்கா?
அவன் எதுக்கு கொரட்டை அவன் வேஸ்ட்.
ஏமா
மாமா மாமா, நிலவை விட்டு அந்த வானம் பிரிந்தாலும் பிரியாது.
வாடி. ஏமா பிரிந்தாலும் பிரியலாம்.
நீ கையெடு மாமா, கச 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 மாமா. மாமா உனக்கு என்ன வேண்டும்?
ஏமா ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம்.
ஆடா பாடு, ஒரு முத்தத்துக்கு அலைஞ்சு கிடக்குற.
அவ அவ முத்தத்துக்கா எதை எதை செய்யறான்.
ஓடி வா மாமா.
வா வா வா
எப்படியா பையா ஆன்சர் நாத்தடிக்கிறான் பாரு. ஐயோ கடவுளே.
வாடியே வாடி.
மாமா இதை பார்த்த பிறகு உனக்கு
சத்தியமா இதை பார்த்த பிறகுதான் எனக்கு ஆசையா வருது.
மாமா முகமாய் உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
ஏமா ஆஹா கொஞ்சது அங்க ஏன்னா நாய் வருது?
அழகிலும் அழகு, அநியாய அழகு, ஆப்பிள் போன்ற கன்னங்கள், ஆரஞ்சு முகம்.
கண்ணகு முகம்.
மாமா நிலா காயுது.
ஏமா
பையா நான்
ஐயோ ஐயோ
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நிலா காய்
ஓடா ஓடா ஓடா.
நிலா காயுது. எப்படியா பையா? அம்மா
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
ஐயோ அம்மா ஐயோ என் சாமி.
ஐயோ
வா.
தூக்க வரல மாமா.
ஐயோ ஐயோ ஐயோ.
சீனிவாசா கோதண்டராமா. கள்ளு கடையில காரி முஞ்ச நாய, போய் சாப்புல உத வாங்கின நாய, சாக்கனா கடையில வாந்தி எடுத்த நாய, சாராய கடையில கடை வச்ச நாய.
ஏய் அட பாவி, என் மூடே அவுட் ஆகி போச்சு ஐயா. என் மனசே தோத்தியா போச்சாடா. நீ ஏன்டா குறுக்க வந்தா?
பாத்துட்டியா?
எது
தெரிஞ்சிடுச்சா?
எது?
பூவை எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான், வளையல் எடுத்து மாட்டிக்கிறான். காஞ்சனா விரி
மூட பச்சா
மஞ்சா பூசுற முகத்துக்கோ மீச முளைக்கிற முகத்துக்கோ வித்தியாசம் தெரியாது.
சேலை கட்டு வந்தா யாருமே தெரியலடா எனக்கு. ஏய் ஏய்,
முன்னால தானே கம்பெனில ஒரு பொம்பளை வாசக்கார கூட வர மாட்டேன்றாங்க.
அப்படிப்பட்ட பேரழகிய சத்தியமான மறக்க முடியாதா? எங்க போய் பாபா கூடாது.
ஏய் மறுபடி
ஆமாயா
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு புள்ள வகை வீட்டுக்குள்ள கொண்டு வரோம் சீர் தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
ஆமாயா. ஐயோ
வா வா, முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கந்தார்வப்பா. ராரா சரசுக்கு ராரா. தோம் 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 தோம்.
நீ கூட இப்படிதான்
ஏமிரா
ஏ போடா வந்துடா.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்ச
ஏ ராசாத்திக்காக எங்க எங்க
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ண மூட கொஞ்சம் நான்
தளபதி, ஏய், என்னை விட்டு ஓடி போகலாம் என்று நினைக்கின்றாயா? சத்தியமாக விட மாட்டேன். மலபடி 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 மடி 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 மடி
மலசுரை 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 கொலா சுரை கொலா சுரை கொலா சுரை கொஞ்சம் வரப்பா கொஞ்சம் வரப்பா. ரஜினி முருகன் கிருஷ்ணா இதாகிறான் போயிட்டானா?
ஏய் ஏய் போடா, ஏய் போடா, ஏய் ஏய் போடா, போடா, போடா.
வாடிபடி வாடிபடி வாடிபடி.
ஏய் உன்னை பார்த்ததும் சத்தியமா என்னைய மறந்துட்டேன்.
கண்ணா ஏ கண்ணா, பிரவீன் போனவனே பின்னாடியே போறானையும்
கரெக்டா சொல்லிக்கிறேன். இப்பதான்
உன்னை பார்த்ததும் ஏய் ஏய் சத்தியமா என்னைய மறந்துட்டேன்.
பையில பையில ஆஞ்சி வச்சு எடுத்து போற.
இங்க பாருங்க,
என் மனசு முழுக்க நீ தான் இருக்கிற. காதை வச்சுக்கலாம். படாக் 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 நடிக்குது. வா, முடியல.
இங்க பாருங்க, நீங்க ஒரு முறை சொன்னால் பரவாயில்ல, எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் உங்க இச்சைக்கு இணங்கவே முடியவே முடியாது, முடியாது.
என்ன கொடுத்தாலும் என்னங்க? ஏய் நான் மோசமானவன், பச்சை பொறுக்கி பிரிச்சு மேன்.
ஆமா, புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குற.
ஏய் ஏய் இந்த விஷயம் மோசமானவன் நானு. ஆமாண்டா, உன்ன நீ பார்க்கல.
தெரியாது, நீ மாத்திரை வாங்கி சாப்பிடுற எனக்கு தெரியாதாட.
நீ எப்படியும் இந்த வருஷம் எடுத்து இந்த வருஷம் எடுத்து பாத்துருவேன்.
சுகர் தான் நானூத்தி ஐம்பது ஏறி போய்க்கிறதாடா பாடு.
கிடையாதுடா, சத்தியமா இதெல்லாம் எதுவுமே கிடையாது உடம்புக்கு. முடியுமா முடியாதா?
என் உயிரே போனாலும் சரி, உன் இச்சைக்கு இணங்கவே முடியவே முடியாது.
என்னங்க முடியாதா?
ஆ வாடா.
கண்டிக்காத செய்ய
கண்ணால விழுவு, கண்ணால விழுவ.
அடப்பாவி, கண்ணி அந்த அழகை கண்டு
கத்து கதறு இறக்கமே வராது.
காமத்தால் மோகம் கொண்டு
கொண்டு
என்னை நீ நெருங்காதி மூ
மூடா
வாழ்வில் இடரீதும் வாராதி போடா மூடா போடா போடா.
போடா.
அடி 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 விடாத. அட்டா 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 பாடு அட்டா.
வாழ்வு இடரீதி வரும் முன்னே போடா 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 போடா.
கண்ணி அந்த அழகை கண்டு காமத்தால் மோகம் கொண்டு என்னை நீ கண்ணாடி மூடா வார்த்தை
அண்ணா, அண்ணா, போடி.
போடா போடா போடா.
அண்ணா, போறா. அம்மா, போடி.
கண்ணாடி உடைத்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
ஆ.
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைத்தால் ஒன்றாக இணைந்திடுமா? கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
அவ அடிச்சு அடிச்சு அழிக்க மாட்டான்.
கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா? அண்ணனாக வர வேண்டும்,
அம்மால யாரு?
எனக்கு ஆதரவு தர வேண்டும். கண்ணி எந்த அழகை வேண்டுமடா?
கண்ணீவள் அழகை கண்டு காதல் என்று மோகம் கொண்டு.
அம்மால. கண்ணு கண்ணு ஊதுறா பாரு. கண்ணை பத்தி.